லைவ்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பசங்களாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோன்னா என்னுடைய வேலைகளை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மழை தூறல் போகிறதுனால துணியை துவைச்சி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் காய வைக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே துவைச்ச துணியை வந்து காய்ச்சி நிற்குது, அதை துவைச்சி காய வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணுறேன். பாத்திரம் நல்லா கூட கழுவி வச்சுட்டேன். அதோட கொஞ்சம் பால் காசிக்கலாம்னு வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் பால் கறந்தாரு. மாடு கொஞ்சம் செனையாக இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு மழைன்றதுனால லேட்டாக தான் கறந்தாரு ஃப்ரெண்ட்ஸ். கறந்த பாலை வந்து எப்போவுமே வடிகட்டினா தான் தூசி தும்பெல்லாம் இல்லாத இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக தான் வடிகட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். செஞ்சு ஊற்றாததுக்காக அடி அதில் அடிக்க அடியில் வந்து தட்டி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ள அடுத்த வேலையை பார்க்கணும். எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு வேலையை எல்லாமே பெட்ரூம்ல எல்லா வேலையும் எல்லாம் முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நீட்டாக முடிச்சுட்டு பெட் கவர் வந்து காயறதுக்காக பெட் கவர் இல்லாத போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மாட்டை பிடிச்சி கட்டினா தான் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாணி வாடுறதுக்கும்.
மழை நேரத்தினால கொஞ்சம் கச கசன்னு இருக்குது.
சரி, மம்மி கொஞ்சம் வீடியோ என்ன பண்ணா?
ம்
அவங்க மேட்டு நேற்று நோட் பண்ணி கொடுத்தாங்க மேலே.
ஆ அந்த கட்டை பேக் இருக்குது பாரு.
பேசு.
கட்டை பேக்கில் ஒன்று எடுத்து கொடு. பச்சை கலர் கவர் இருக்கும் பாரு, அதில். நம்மள மாரி அது ஒரு ஜீவன் ஃப்ரெண்ட்ஸ். அது மழை நேரத்தில் ரொம்ப கஷ்டப்படுது. சரி, நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதை செய்யலான்னு தான் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
High high.
காட்டு காட்டு.
இதுவா? இதுவா?
ஃபஸ்ட்டு சாணியில் வாரி கொட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் பெருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு சாணியில் வெள்ளம் வாரி கொட்டுறோம்.
யார் வாங்கி வச்சீங்க?
மாட்டை அவுத்துடலாமா?
மாமா.
ஏய் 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 வா வா ஏய் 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 வா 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 ஏய் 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 ஏய்.
ம்
அம்மா.
ம்
மாய் மாய்.
இப்போ சாணி வாரி கொட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் பெருக்கி வாரத்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு சாணிகளை வந்து வாரி கொட்டிடுறேன். நான் ஒரு நாளைக்கு சாணி வாரலனா கூட எங்கள் மாடு வந்து என்னை வந்து முறைச்சி பார்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுங்களுக்கே எல்லாமே புரியுது. மழை நேரம்னாலும் அது பாவம், அது நம்மள மாதிரி ஒரு ஜீவன் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துடுங்களா? நானும் ஐநூறு வீடியோவுக்கு மேலே எடுத்து போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக்கும் இல்லை, சப்ஸ்கிரைப்பும் இல்லை. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன என்ன எனக்கு வந்து கல்யாணம் ஆகி பத்தொம்போது வருஷத்தில் என்னுடைய அனுபவத்தை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எனக்கெல்லாம் அனுபவம் இருந்தாலும் நம்ம வீட்டுக்காக நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நானே தான் மாடு வாங்க சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் நாத்தனார் வீட்டில் இருந்து மாடு வாங்கிட்டு வந்தோம். அதோட என் பையன் மாடு ஆடுனா அவனுக்கு ரொம்ப இஷ்டம். அதனாலே மாடு வாங்கி சரி நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ அது ஒரு வீட்டில் வந்து பால்லாம் நம்மளுக்கு கொடுக்குது, வெளியில் பால் வாங்காத. அதோட எருவும் விற்றோம் ஃப்ரெண்ட்ஸ். எருவும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வருஷமான விற்போம். அதோட பாலும் எங்களுக்கு இது வருது. அதோட ரெண்டு கன்றுக்குட்டி செத்து போயிடுச்சு. அதுதான் ஒரு மன வருத்தம். சரி என்ன பண்ணுறது, மழை நேரத்தில் தான் கஜாடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுங்க போயிட்டு மாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வராங்காட்டி கொஞ்சம் சுத்தமாக இருந்துச்சுன்னா அது படுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கேமரா மேலெலாம் ப கேமரா எடுக்கிறவங்க மேலெலாம் படுக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பெருக்கிறது. ஆனால் நான் வந்து இப்போ பேசுகிறப்போ நீங்கள் வந்து நல்லா லைக் போடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சது தான் நான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ எனக்கு தெரிஞ்சது என்னுடைய அனுபவத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. பாப்பா இப்போ காலேஜுக்கு போயிட்டதுனால தம்பியும் ஸ்கூலுக்கு போயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தம்பி ஒய்ஃபு தான் வந்து இப்போ வீடியோ எடுத்துன்னுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா.
நீங்கள் பார்க்குற பத்து பேரும் கொஞ்சம் லைக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வரல, மெசேஜ் பண்ணதான். ஒரு லைக் தான் வந்திருக்கு, லைக் போட. ஒரு லைக் தான் வந்துருக்கு, லைக் போட.
லைக் போட நீங்கள் பத்து பேரும் பார்க்குறவங்க எல்லாரும் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் தான் வந்துக்குது. எங்களுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், சாணியெல்லாம் வாரி போயிட்டு அது மாடு வந்து வரத்துக்குள்ளே கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். மாட்டு கொட்டை க்ளீன் ஆக்கிட்டு பால் கொஞ்சமாக தான். பதினஞ்சு பேரும் நீங்கள் பார்க்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் லைக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் தான் வந்துக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வேலைகளை
அம்மா.
மழை கொஞ்சம் நின்னா மாதிரி இருக்குது. சரி, அதுக்குள்ள துணி ஓனர் துணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் செடி நல்லா தினமும் பெட் கவர் எடுத்து துவைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழுக்கா இருக்கும்.
விஜயன் விஜயன் வா வா வா, எடுத்து கொடு வா. அத்தை துணி எடுத்து கொடுக்குறியா? இல்லை, அத்தை துணி எடுத்து கொடுத்தா வைக்கிறேன். அத்தை துணி எடு. ஆ, very good. Ah ah thank you. ம், thank you thank you. அதான் தம்பி பையன் துணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறான் ஃப்ரெண்ட்ஸ். ம் எடு மஞ்சள் எடு, எடுத்து விடு அத்தி.
Kiruba hi.
Hi Prabha, how are you? Like பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைதான் அத்தைக்கு துணி எடுத்து கொடு, அத்தை துணி எடுத்து கொடு, அத்தை துணி எடுத்து கொடு.
தினமும் துவைச்சாலும் இந்த துணி இருக்கு. தினமும் துணியை துவைச்சு வந்துருக்கேன். Thank you. ஆ ஆ அக்கா அண்ணாது அண்ணாது. ஒரு ஆறு ஏழு செடி வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பன்னீர் ரோஸ் நல்லா தான் பூத்துருந்துச்சு. பங்கஸ் பாம் ஆன மாதிரி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோடு இது வந்து பெ- பெங்களூர் ரோஸு, இது வந்து ஜாதி மல்லி, முல்லை முல்லை. இதுவும் வந்து பெங்களூர் ரோஸ், இதுவும் பெங்களூர். அப்புறம் வந்து மிளகா தழை வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் மேலே. அதோடைய விதை கொட்டி மிளகா செடி வளருது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வீட்டு வேலையெல்லாம் முடியல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அப்படியே அப்படியே தான் இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வீட்டு வேலை முடிச்சிருக்கோம்.
பால் குடிச்சிருச்சு, பாலும் குடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாயிடுச்சு, கொஞ்சம் டீ போட்டு குடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் ஏய் பூண்டே.
Very good. ஏ மேல மண்ணு எங்கிடா மண்ணு ஓதிடா ஓதிடா ஏய் ஓதிடா வா.
மழைக்கு இதமாக சூடான காஃபி குடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கும் அந்த இந்த கிளைமேட்டில் காஃபி பிடிக்கும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல்
என்ன
யார் யாருக்கெல்லாம் இந்த மழை டைமில் வந்து காஃபி பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லா வேலையும் இப்போ முடிச்சுட்டு ரிலாக்ஸாக ஒரு கப் காஃபி குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு கப்பு யாருக்குன்னா எங்கள் தம்பி ஒய்ஃபும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்காக தான். அவங்க வந்து காப்பினா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் எப்படி காப்பி தூள்லாம் அதிகமாக போட்டால் தான் அவங்க குடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் அப்படி தான், காப்பி தூள் அதிகமாக போட்டால் தான் பிடிக்கும். காலைல வந்து கருப்பட்டி காப்பி குடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இருபது பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட தம்பி ஒய்ஃபுக்கு ஒரு கப்பு கொடுத்துட்டு கேஸ் யூஸ் பண்ணிட்டு ஞாபகமாக வந்து சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் எங்களுக்கு பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் எங்கள் சேனலை பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க. Thank you, bye.
வா, போறான்.